வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை ராயல் மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் சையது இப்ராஹிம், சென்னை அப்பல்லோ குழந்தைகள் நல மருத்துவமனை இருதய சிகிச்சை நிபுணர் டாக்டர் ராம்கிஷோர் நெல்லையில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது.
நெல்லையில் ராயல் மருத்துவமனை இருபத்தஞ்சு வருட காலமாக மக்களுக்கு உதவி செய்து வருகிறது. திருநெல்வேலி மக்களுக்கு மட்டுமன்றி பக்கத்தில் இருக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராம்நாத், விருதுநகர், தென்காசி என்று பல மாவட்ட மக்களுக்கும் நாங்கள் இங்கு இருபத்தஞ்சு வருடம் காலமாக உதவி செய்து வருகிறோம். முதலில் இந்த மருத்துவமனையானது குழந்தைகளுக்கும் பிறந்த குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் சேவை செய்யும் மருத்துவமனையாக முதலில் ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு வருடங்களிலும் ஒவ்வொரு துறையாக நாங்கள் முன்னேறி பல அறுவை சிகிச்சைகளும், கிட்னி மற்றும் பல எலும்பு நோய், கேன்சர், இவ்வாறாக பல பல துறைகளும் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அடுத்ததாக குழந்தைகளுக்காக மேலும் சிறப்பு சிகிச்சைக்காக சென்னையிலிருந்து லீலா மருத்துவமனை, சில்ட்ரன்ஸ் அப்பல்லோ மருத்துவமனை, பாம்பேலிருந்து ஜெனட்டிக்ஸ் டாக்டர், இவ்வாறாக பல டாக்டர்களும் இங்கு வந்து செல்கிறார்கள். சில வருடங்களாக பெரியவர்களுக்கான தீவிர சிகிச்சை பகுதியும் தீவிர இருதய சிகிச்சை பகுதிகளும் இருதய அறுவை சிகிச்சைகளும் நாங்கள் இங்கு செய்து வருகின்றோம். சிறந்த அவுட்கம். இப்பொழுது நாங்கள் சென்னையில் உள்ள அப்பல்லோ குழந்தைகள் மருத்துவமனையின் உதவியோடு இங்கு இருதய சிகிச்சைகள், இருதய ஆபரேஷன்கள் செய்து வருகிறோம். இப்போது நம்ம கூட டாக்டர் ராம் கிஷோர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சென்னை சில்ட்ரன்ஸ் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில் குழந்தைகள் நல இருதய மருத்துவராக பணிபுரிகிறார்கள். அவர்கள் நம்மோடு ஒரு மூன்று மாத காலங்களாக ராயல் மருத்துவமனைக்கு இங்கு வந்து இந்த தென் மாவட்ட மக்களுக்கு முதன்முறையாக சிறந்த சிகிச்சைகளை அளித்து வருகிறோம். அதை பற்றி அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை கொண்டு கூறுவார்கள். வணக்கம்.
நான் மருத்துவர் ராம் கிஷோர், அப்போலோ சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் குழந்தைகள் மருத்துவமனை சென்னையிலேருந்து வரோம்.
கடந்த மூணு மாதமாக ராயல் ஹாஸ்பிட்டலோட ஒரு டைஅப்பில் குழந்தைங்களோட இருதய பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நூறு குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி ஹார்ட்ல பிரச்சனைகள் பிறப்பிலேயே இருக்கு. இதில் முக்கியமான விஷயங்கள் பெற்றோர்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இதை எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோம், எவ்வளோ சீக்கிரம் இதை பற்றி தெரிஞ்ச மருத்துவரை நம்ம அணுகிறோம், அதுக்கு எவ்வளோ சீக்கிரம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் அஞ்சு அஞ்சுலேருந்து பத்து வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வாயா தீர்வாக இருந்தது. ஆனால் இப்போ தொட மூலியமா, அதாவது ஆஞ்சியோகிராஃபிக் முறையில் எந்த ஒரு தழும்பும் இல்லாமல் மிக சுலபமாக மிக துல்லியமாக சரி பண்ணக்கூடிய டெக்னாலஜி நிறையவே வந்துடுச்சு. இதை தென் மாவட்டங்கள், திருநெல்வேலி, தென்காசி இந்த மாதிரி இடங்களுக்கும் கொண்டு வரணுங்கிறது தான் எங்களோட முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதுக்கு ராயல் ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக அமைஞ்சது. ஸோ கடந்த மூணு மாதங்களாக இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த ஆன்ஜியோ முறையில் ஹார்ட்டில் ஓட்டை, ஹார்ட்டில் வேல் பிரச்சனை, ஸ்டென்ட் வைக்கிறது, இந்த மாதிரி பல ப்ரொசீஜர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறோம். அந்த குழந்தைங்க இன்னைக்கு வந்திருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. இந்த ஒரு தொழில்நுட்பத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இந்தியாவில் பிறக்கக்கூடிய குழந்தைங்கள், தமிழ்நாட்டில் முக்கியமாக பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்ல வகையான சிகிச்சை, அட்வான்ஸ்டு சிகிச்சை கொடுக்கணுங்கிறத எங்களோட நோக்கம். இதை பண்ணுறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருந்த ராயல் ஹாஸ்பிட்டலுக்கு உண்மையான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நாங்கள். இதை எல்லா பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் குழந்தைங்களை எங்கள்கிட்ட கொண்டு வந்து காமிச்சு இதய நோய் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு சீக்கிரமான தீர்வு காமிக்கணுங்கிறத வேண்டி கேட்போம். அதிகமாக நெஞ்சு படபடன்னு இருக்கிறது, விளையாட்டு தன்மை குறையிறது, எப்பவுமே சோர்வாக இருப்பாங்க, கை கால் நகம் இதுலலாம் வந்து நீல கலர் மாறுறது, family history of heart disease, அதாவது குடும்பத்தில் பல தலைமுறைகளாக ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த மாதிரி குழந்தைங்க, இல்லை அப்பா அம்மா யாராவது ஒருத்தருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த மாதிரி குழந்தைங்க, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிறப்பிலேயே ஒரு எக்கோ ஸ்கேன் பண்ணுறது மிக அவசியம். அதை பண்ணிட்டு நார்மலாக இருந்தால் அந்த குழந்தைக்கு அதுக்கு மேலே எதுவும் தேவைப்படாது. பட் பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கான முழு தீர்வை காணக்கூடிய டெக்னாலஜி இப்போ நிறையவே இருக்குது, அதை பயன்படுத்தணும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.